நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
இப்போ பார்ட் டூ நெல்லை கார்ஸோட அப்டேட் தான் வந்து பார்க்க போறோம். இங்க நிறைய லோடு வண்டிகளும் இருக்கு, கார்களும் அவைலபிளா இருக்கு. நிறைய தேடுற வண்டியா சுப்ரோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வண்டியெல்லாம் உங்ககிட்ட தான் இருக்கு.
எல்லா வண்டியும் நம்முடைய எல்லா வண்டியுமே இருக்கு. இந்த தண்ணி வண்டி பாரு, டேங்கர் வண்டி மூவாயிரம் லிட்டரு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மாடலு, கிலோமீட்டர் இருபத்தாயிரம் ஓடி இருக்கு.
டேங்கர் மூவாயிரம் லிட்டர் அதுவும்
ஒரே ஓனர். வண்டி வண்டி
எதுக்காக நம்மகிட்ட ரேட் வந்து அதிகம்?
ஊப்பர் கட்டு ஊப்பர் எப்படி ஊப்பர் கட்டு உருளை லோக்கலில் ஓட்டி கோலகலாக கொடுங்க. ஒரு இந்த மாட்டு தண்ணி கொண்டு போகிறதுக்கு ஆகும், இந்த வீட்டு தண்ணி எடுக்க ஆகும். ரேட்டு வெறும் பதினஞ்சு ரூபா தான். வாங்க,
பார்ட் ஒன் ஆல்ரெடி நீங்க வந்து பாத்திருப்பீங்கன்னு சொல்லி நம்புறேன். இப்போ பார்ட் டூ நெல்லை கார்ஸோட அப்டேட் தான் வந்து பார்க்க போறோம். இங்க நிறைய லோடு வண்டிகளும் இருக்கு, கார்களும் அவைலபிளா இருக்கு. இப்போ அண்ணாட்ட வந்து அதை பத்தி கேட்கலாம்.
இது லொக்கேஷன் பார்த்தா திருவண்ணாமலை எம்பிகே பல்கு இருக்கும், அதில் இந்தியன் பல்கு.
ஓகே, பல்கு
அதில் அப்படியே வந்து மார்க்கெட் பக்கம் யூட்டர்ன் போட்டு வந்தீங்கன்னா திருவள்ளூர் ரோட்லாம் போட்டு லெஃப்ட் சைட்லேயே இருக்குது, மெயின் ரோட்லேயே இருக்குது.
இந்த ரோட்ல அப்படியே கட் பண்ணி ஏறி வர முடியாதா?
கட் பண்ணி வந்தால் ஒன்றுமே வரக்கூடாது, அப்புறம் போலீஸ் ஃபைன் போட்டுருவாங்க.
ஒன் வேல வரக்கூடாது.
அதனால் நீங்கள் ஸ்ட்ரேட்டாக வந்து மாடு லெஃப்ட்டு திரும்பி வாங்க.
மார்க்கெட் ரோடு
அதில் வந்து ரைட்டில் திரும்பி யூட்டர்ன் போட்டு வாங்க. ஏன்னா மக்கள் இது வந்து ஃபைன் போட்டால் நல்லா இருக்காது, நாளைக்கு கடைக்கு வர மாட்டாங்க, அவசரமாக இருக்குது.
ஓகே, கண்டிப்பா
எல்லாம் அப்படி சுற்றி வந்துருங்க. நீங்கள் போகும்போது இப்படி சுற்றி அப்படி வெளியே போகலாம், ஷார்ட் வழி பல்கிட்ட வழி இருக்குது.
தலையே இருக்கு. ஓகே,
மெயின் ரோட்டில் லொக்கேஷன் இருக்குது. ரொம்ப உள்ள வேலையை அலையாண்டாம். மெயின் ரோடு தான் மெயின் ரோட்டில் வச்சு
மெயின் ரோட்லயே இருக்கு. இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இந்த ஆபீஸ்ல இருக்கு?
இந்த ஆஃபீஸ் லோடு வண்டி, கார் எல்லா வண்டியும் இருக்குது.
எல்லாமே இருக்கு. ஏ டு செட் இருக்கு, பைக்கும் இருக்கு, இங்க
சுப்ரோ லோடு ஏடு செட்டு அவையாட்டலோ பைக்கு இருக்குது, சீரியஸ் எக்ஸல் சின்ன வண்டியும் இருக்குது.
எல்லா வண்டியும் இருக்கு.
ஆமாம், நீங்கள் எந்த வண்டி வெளியே அலையாண்டா கொஞ்ச நாள் மாட்டு வண்டி வாங்கிக்கணும், பயப்படாங்க.
ஃபைனான்ஸ் ஃபைனான்ஸ் கேட்பாங்க,
ஃபைனான்ஸ் லேட்டஸ்ட் தமிழ்நாடு மூலம் போட்டு விடலாம், பிரச்சனை இல்லை, போட்டு விடலாம்.
எல்லா பக்கமும் பண்ணி கொடுக்கலாம். பார்ட் ஒன்ல கேட்ட மாதிரி தான்.
ஆ
வீடியோ தொடர்ந்து பாருங்க, உள்ள என்ன மாதிரி வண்டி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வீடியோவை. அதே மாதிரி இன்னொரு விஷயம், நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்குது, nellai cars அண்ணாச்சி வந்தாச்சு, அண்ணன் வந்தாச்சு, ரேட்டு ஃபுல்லா அதிகமா இருக்கு, தாறுமாறா இருக்குங்க.
அதிகம் கிடையாது. வண்டி வண்டி தெளிவாக வேலை பார்த்துருக்கும்.
எதுக்காக நம்மகிட்ட ரேட் வந்து அதிகமா இருக்கு?
ஒரு கம்ப்ளைண்ட்னாலும் ரீப்ளை பண்ணி அவங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்டு அதை பார்த்து சொல்லி மற்ற ஆள் மாதிரி இரு கண்டிஷன் எழுத மாட்டோம்.
ம் கண்டிப்பா
வண்டி பத்து ரூபா கூட இருந்தாலும் வண்டி தெளிவாக இருக்கும்.
நம்மளும் பாக்குறோம், வண்டி பார்த்தா நல்லா குவாலிட்டியாவே இருக்கு.
அது எத்தனை வண்டி கொடுத்துருக்கோம் தமிழ்நாட்டில், அது ஆல்ரெடி கேட்டு பாருங்க, அவ்வளோ வரும் சொல்லுவாங்க.
கண்டிப்பா.
உங்கள் வண்டி மோசம் சொல்ல மாட்டாங்க.
ஸோ வீடியோ தொடர்ந்து பாருங்க, என்னென்ன வண்டி இருக்குன்னு சொல்லி ஒன் பை ஒன்னா பார்க்கலாமா?
பார்க்கலாம், வண்டி வரல வீடியோக்குள்ள போவோம்.
வாங்க அப்படியே பார்ப்போம்.
இப்போ மகேந்திரா மேக்ஸிமோ ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு, ரெண்டே ஓனர் தான், திருவண்ணாமலை நம்பரு. வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பெயிண்டிங், சீட் கவர் எல்லா வேலையும் பார்த்து வண்டி பாருங்க சூப்பராக. ஃப்ரண்ட் புது டயர் போட்டாச்சு, பேக் டயர் அரை கண்டிஷன் இருக்கும். வண்டியை பாருங்க தெளிவாக இருக்கும். வண்டி எல்லா வேலையும் பார்த்தாச்சு. பதினொன்று model Mahindra Maximo, school trip, college trip, கொத்தனார் ட்ரிப்பு, எல்லா ட்ரிப்பும் சூப்பராக இருக்கும். வண்டி பெயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும், நல்லா காட்டும். அப்புறம் பாரு காட்டும், அங்கோடி உள்ளோடி காட்டும். புது அப்போஸு, புது சீட்டு. சரி அப்போஸை காட்டும், அப்போஸ். ஆ பதினொன்று மாடல் மஹிந்திரா மேக்ஸிமம் ரெண்டு ஓனர் டீசல் வண்டி. ஒரு டீசல் இருபது கிலோமீட்டர் கிடைக்கும். மஹிந்திரா மேக்ஸிமோ ரெண்டு ஓனர், பக்கா ஓன் போட்டு தெளிவாக இருக்கும். ரேட்டு வந்து ரெண்டு லட்சத்தி ஐயாயிரம் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கும். நேரில் வந்து பாருங்கள். ஏன்னா ஹோண்டா அமேஸு ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், மூணு ஓனர், வண்டி நாலு டயர் புது டயர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, A C power steering power window air bag alloy wheel எல்லாமே வந்துடும். Reverse camera, touch screen set, subwoofer, ஆம் எல்லாமே இருக்குது. சுற்றி காட்டும், உள்ளெல்லாம் காட்டும், சுற்றி வரோம் சுற்றி வரோம் வரோம் செட்டை காட்டும். சோள மாதிரி செட்டு இருக்குது, சோள உலக செட்டு இருக்குது, அப்படி இருக்குது. உள்ள ஒன்று காட்டும். ம் ரிவர்ஸ் கேமரா இருக்குது, சப்பு போகிற ஆம்பு இருக்குது, எல்லாமே இருக்குது. எல்லாம் முப்பதாயிரம் செட்டே மாட்டிருக்கு. உள்ள காட்டும் செட்டு முப்பதாயிரம் உருளை மாட்டு உருளை.
உருளை.
பதினாறு மாடல், மூணு owner, Honda Amaze top model. Rate பார்த்தீங்கன்னா வெறும் நாலு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா தான். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். வண்டி தெளிவாக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். டாடா சுமோ ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டு ஓனர். ஆனால் பவர் ஸ்டேரிங் ஏசி ஒர்க் ஆகலை. இன்சூரன்ஸ் கரண்ட் இப்போ தான் போட்டிருக்கு. எஃப்சி அஞ்சு வருஷம் காட்டி ரெண்டு நாள் தான் ஆகுது. வண்டியில் எந்த வேலையும் எல்லா வேலையும் வந்து நாலு டயரும் புது டயர் முனை மறியாமல் இருக்குது. வண்டியில் ஏசி ஒர்க் ஆகாது, பவர் ஸ்டேரிங் மட்டும் தான் ஒர்க் ஆகும். ரேட்டு ரெண்டு பத்து இருக்கு கண்டிஷனில். சீட் கவர் மற்ற பாடிலாம் தெளிவாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல், ரெண்டே ஓனர், எஃப்சி காட்டியாச்சு, இன்சூரன்ஸ் போட்டாச்சு. நீங்கள் எடுத்து அப்படியே ஆயில மாற்றி அப்படியே ஓட்டி போயிட்டே இருக்கலாம். சிவகாசி ஆகும். பாருங்க பாருங்க, டயரை காட்டும். டயர் புது டயராக இருக்கா? ம் டயர் புதுசு, வீல்க புதுசு, சீட்டு புதுசு, எல்லாம் புதுசு. மைக்கு வளைச்சது அப்படி. ரெண்டாயிரத்தி ஒம்பது மாடல் டாடா சுமோ விக்டா, ரெண்டு ஓனர், ஒரு ரேட்டு ரெண்டு பத்து. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். எஃப்சி அஞ்சு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம், எல்லாம் கரண்ட் கரண்ட் பண்ணியாச்சு. வந்து அப்படியே ஓட்டி போயிட்டே இருக்கலாம். பாருங்க பாருங்க, டொயோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, A C power steering power window இருக்குது. நாலு டயர் புது டயர், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே இருக்குது. கேமரா சப்பு போகிற ஆமு எல்லாமே இருக்குது. ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர், எஃப்சி இருபத்தெட்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் அடுத்த ஜூலையில் இருக்குது. இப்போ தான் போட்டிருக்கு. இல்லை எந்த ஒரு குறையுமே இருக்காது. ஊப்பர் ஊப்பர் கட்டு ஊப்பர் எப்படி ஊப்பர் கட்டு உருளை யூஸ் பண்ண ஜாக்கி எல்லாமே இருக்குது. நாலு டயர் புது டயரு, ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஜி ஃபோர் என்னவா செட்டை காட்டும். வாகனம் செட்டு டோட்டா இனோவா ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், மூணு ஓனர், எஃப்சி இருபத்தெட்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டில் இருக்குது. ஃபுல் ஆப்ஷன் வண்டி. ரேட்டு அஞ்சு நாற்பது. நேரில் தான் கண்டிப்பாக இன்னும் குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். இது ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடலு தோஸ்து, நாலு போல்ட்டு வண்டி, பிஎஸ் ஃபோர், சிக்ஸ் கிடையாது, ஒரே ஓனர் தான். பத்தொம்பது மாடலு வண்டி, நாலு டயரும் நல்லாயிருக்கும். டயரை காட்டும், நாலு டயர் முக்கால் கண்டிஷன் இருக்கும். இன்சூரன்ஸு இருபத்தஞ்சில் இருக்குது, எஃப்சி இருபத்தி ஆறில் இருக்குது. வண்டி எந்த வேலையும் பார்க்க வேண்டாம், அப்படி எடுத்து அப்படியே ஓட்டி போயிட்டே இருக்கலாம். லோக்கல் நம்பர், ஒரே ஓனர். ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், பிஎஸ் ஃபோர், சிக்ஸ் கிடையாது. டயர்லாம் காட்டும், லோடு டயர் தான் மெயின். டயரு, சேஸு, இன்ஜினு அப்படி தான். சூப்பர். சீட்டை பாருங்க, பளபளன்னு இருக்கா? ப்ளூ கலர் சீட்டு. அப்படி மாற்றியாச்சு, புழுவாக்கியாச்சு. ரெண்டாயிரத்தி பத்தொம்பது மாடல், ஒரே ஓனர், ம தோஸ்து, பிஎஸ் ஃபோரு, எஃப்சி இருபத்தாறில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தஞ்சில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. நேரில் தான் கண்டிப்பாக கொஞ்சம் ஃபைனான்ஸ் ஒரு அஞ்சு அம்மா போடலாம், தண்ணி போட்டுக்கலாம். தமிழ்நாட்டு எங்கெல்லாம் போட்டு விடலாம். வண்டி வந்து பாருங்கள், கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம், பேசிக்கலாம். இதுதான் ஆர் ஒன் பைக், குதிரை பைக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர், உங்களுக்கு இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது. வண்டி நம்ம ஓனிஸ் வண்டி சேல்ஸ் பண்ண போகிறோம். இந்த வண்டி இருக்குது, ஒரு புழு கலர் இருக்குது, இருபது மாடல் வீட்டு வண்டி. இது ஒன்று இது ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் ரூபா அந்த வண்டி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல், ஒரே ஓனர். நேரில் கண்டிப்பாக கம்பெனி ஆஃபர் போட்டு அடுத்த மாதம் நம்ம கடை ஆண்டுல வரும். அதுக்கு இந்த வண்டிக்கு பெரிய ஆஃபர் போட்டு கொடுப்போம். இருபத்தி ரெண்டு மாடலு ஒன்று அறுபத்தொன்னு சொல்லுங்க, நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வாங்க. இது பார்த்தீங்கன்னா கமாண்டர், அமெரிக்கா பைக்கு, யூஎஸ்ஏ பைக்கு, பதினெட்டு மாடல், ஒரே ஓனர் தான். ஆமாம், ரேட்டு ஒரு ஒன்று பத்து தான். வண்டி வீட்டில் விட்டாலும் தோரணையாக, போத்தியில் விட தோரணையாக நிற்கும். நீங்கள் ஓட்ட வேண்டாம், இல்லை சும்மா விட்டாலும் தோரணை நிற்கும் வண்டி. கமாண்டர். அது டிவிஎஸ் எக்ஸல் ரெண்டாயிரத்தி பத்து மாடல் தானே? ஆ, டிவிஎஸ் ரெண்டாயிரத்தி பத்து மாடலு. வீட்டுக்கு இந்த மாட்டுக்கு தீவனம் எடுக்க கோலை பிடுங்க ஆகும், எட்டு போங்க. அதை லோக்கலில் ஓட்டு கோலக்கெல்லாம் பிடுங்க, ஒரு இந்த மாட்டு தண்ணி கொண்டு போகிறதுக்கு ஆகும், இந்த வீட்டு தண்ணி எடுக்க ஆகும். ரேட்டு வெறும் பதினஞ்சு ரூபா தான். வாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அசுரன் தோஸ்து கிளாசிக், நாலு போல்ட்டு வண்டி, கிலோமீட்டர் நாலாயிரத்தி தான் ஓடி இருக்கும். புது வண்டி தான். டயர் பாருங்க, வெறும் கிலோமீட்டர் நாலாயிரத்தி ஐநூறு இருக்கும். சூப்பர் வண்டி, கிளாசிக் நாலு போல்ட்டு. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பதினஞ்சாயிரம் ரூபா. ஏன்னா குறைக்காம ஒரு பாட்டி எட்டாயிரத்துக்கு அட்வான்ஸ் போட்டார், அவர்கிட்ட பத்து ரூபா கழிச்சாச்சு, அதெல்லாம் பத்து பத்து ரூபா குறைச்சாச்சு. ரேட்டு எட்டு பதினஞ்சு. நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். அசுரன் தோஸ்து நாலு போல்ட்டு கிளாசிக்கு, தெளிவான வண்டி. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் மஹேந்திரா சூப்பராக, ஒரே ஓனர், வண்டி சூப்பராக இருக்கும். எஃப்சிஎல்லாம் கரண்டில் இருக்குது. இது ஹெச்டி ஃப்ரெண்டை பட்டக்கிட்டு வந்துடும். ஹெச்டி பவர் போட்டிருக்கோம். ஆமாம், ஹை பவர் வாடு போகும், தீயா பறக்கும். பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், ஃபுல்லாக ஸ்டீல் பாடி போடுவாங்க, நங்கூரமாக இருக்கும் வண்டி. ரேட்டு வெறும் மூணு ஐம்பது தான். இன்னும் நேரம் இன்னும் குறைச்சி கொடுப்போம். வண்டி சூப்பராக இருக்கும். பதினெட்டு மாடல், பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், மஹேந்திரா சுப்ரோ. சீட்டு எப்படி இருக்கு? ம், அப்படிதான்.
பதினெட்டு மாடல் ஒரே ஓனர் மஹிந்திரா சூப்பரோ ஹெச்டி ஃப்ரண்டில் பட்டக்கிட்டு வந்துடும். ரேட்டு மூணு ஐம்பது. எஃப்சியெல்லாம் கன் கரண்ட் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து இன்னும் நிறையா குறைச்சி கொடுப்போம். இருபத்தொன்று மாடல் ஒரே ஓனர், கிலோமீட்டர் இருபத்தாறு தான் ஓடி இருக்கு. வண்டி எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். டயரை போகிற தொட்டியை காட்டும். ஃப்ரண்ட் டயர் முக கண்டிஷன், பேக் டயர் அரை கண்டிஷன். இது முன் டயர், இது இது பென் டயர். இது திறக்குது, தண்ணி திறக்குது, வேலைக்கு நான் திறக்குது. ரேட்டு வெறும் ஏழை காலம் தான். இருபத்தொன்று மாடல். டேங்கு போட டேங்கு ஒரு லட்ச ரூபா வரும். டயரை காட்டும், தொட்டியை காட்டும், உள்ளே காட்டும். ரெண்டு இருபத்தொன்று மாடல் ஒரே ஓனர், இருபத்தாறு தான் ஓடி இருக்கு. டேங்கர் வண்டி, மூவாயிரம் டேங்கர் வண்டி. ரேட்டு ஏழை கால், சீப்பர் பெஸ்ட் ரேட்டு தான். ஓடியாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். ஃபைனான்ஸ் போட்டு கொடுப்போம். இருபத்தி ரெண்டு மாடல் ஒரே owner, I three L X A C குழு குழுன்னு குற்றாலம் மாதிரி ஏசி வண்டி. ஆமாம், ஏசி சூப்பராக. நான் ஃப்ரண்ட் பேக் டயர் புது டயரு, ஃப்ரண்ட் டயர் அரை கண்டிஷன். தொட்டி ஒம்பது அடி தொட்டி, பத்து அடி தொட்டி. ஒரு உள்ளெல்லாம் காட்டும். தொட்டி நங்குற மாதிரி இருக்கும். லோட யாத்திரமாக போனோம்னா நம்ம இருக்கும், ஜல்லுன்னு போயிடலாம். I three L X A C power steering, A C உள்ள டைப்பு, பவர் ஸ்டேரிங் வந்துடும். வண்டி எந்த ஒரு வேலையும் கிடையாது. அப்படியே ஆயில மட்டும் மாற்றி ஓட்டுற மாதிரி இருக்கும். ரேட்டு வெறும் ஒம்பது லட்சம் சொல்லுது. இன்னும் குறைச்சி கொடுக்க நேரில் வாங்க. ஃபைனான்ஸ் எட்டு லட்சம் ரூபா போட்டு கொடுக்கலாம். தமிழ்நாடு எட்டு லட்சம் போட்டு கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பத்தாம் மாதத்து வண்டி. நேரில் வாங்க, கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். இருபத்தி ரெண்டு மாடல் ஏசி வண்டி. டாட்டா போன் செவன் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே ஓனர். இது போனால் பிக்கப்பு தெளிவாக இருக்கும். ஒரே ஓனர், எஃப்சியெல்லாம் காட்டி கொடுத்துருவோம். ரேட்டு வெறும் மூணு அறுபத்தஞ்சு தான். இது கட்ட தொட்டி மூணு அறுபத்தஞ்சு, நீள தொட்டினா ரேட்டு அஞ்சு லட்சம் ரூபா. டயர்னா ஏ ஜம்முன்னு இருக்கும். தொட்டி நல்லா இருக்கும், கூண்டு நல்லா இருக்கும். ஒரு தொட்டிலாம் போட்டு கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கள். தொட்டினா தொட்டி போட்டு கொடுப்போம். கூண்டு வேணால் கூண்டு போட்டு கொடுப்போம். நம்மகிட்ட எல்லா வசதியும் இருக்குது. தொட்டிக்கு தொட்டு, கூண்டு கூண்டு. இதெல்லாம் திறந்த முடியாது, யாரும் இல்லை. டிரைவர் காற்று போகிறது எப்படி ஏசி மாதிரி இருக்கான். ஆ டிரைவர் காற்று போடலாம். சூடே டிரைவர் யாராவது டிரைவருக்கு. ம் போகலாம், லாங்காக போகலாம் பாட்டில் சூடு கிடையாது.
வராது.
ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் ஒரே owner, one nought seven pickup, rate மூணு அறுபத்தஞ்சு. எஃப்சியெல்லாம் கம்மி பண்ணி கொடுத்துரும். அப்படி நேரில் வந்து பாருங்கள், குறைச்சி கொடுப்போம். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு மஹிந்திரா பிக்கப், சின்ன பிக்கப்பு, டிஏ இன்ஜின், சாதா டிஏ இன்ஜின், ரெண்டு ஓனரு, எஃப்சிலாம் பன்னெண்டாம் மாதம் இருக்குது. ரேட்டு வெறும் ரெண்டே முக்கால் தான், ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா. தொட்டி ஒரு நங்குரமாக இருக்கும், ஒரு நாளும் அரிக்காது. என்ன வேணால் அதான் கல்லோட இதெல்லாம் மண்ணோட இதெல்லாம் என்னோட இதெல்லாம் ஒன்றுமே செய்யாது. ரப்படி அடிக்கலாம். டாட்டா சாதா engine, Mahindra D A engine, D A engine.
D I engine
Rate வெறும் ரெண்டு எழுபத்தஞ்சு தான். வண்டி சேமை சீட்டு வரலாம், சேமை சீட்டு காட்டம் இருக்கு.
சூப்பர்.
அப்படி எடுத்து அப்படியே ஓட்டி போயிட்டே இருக்கலாம். ரெண்டாயிரத்தி பதினொன்று model Mahindra pickup D engine. Rate ரெண்டே முக்கால் ரூபா. நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மார்க்கு we thirty Indira we thirty ஒரே ஓனர், கிலோமீட்டர் பத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. எஃப்சி இருபத்தாறில் இருக்குது, இன்சூரன்ஸ் இருபத்தி அஞ்சில் இருக்குது. டயரை பாருங்கள், புது வண்டி, வெறும் பத்தாயிரம் தான் ஓடி இருக்கு. இருபத்தி மூணு இருபத்தி நாலு டெலிவரி, இருபத்தி நாலு மாடல். வண்டி தொட்டி ஷேப்லாம் காட்டும், எல்லாமே தரமாக இருக்குது. இந்திரா we thirty ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு மாடல், ஒரே ஓனர். கிலோமீட்டர் ஒரு பத்தாயிரம் தான் ஓடுது, வெறும் பத்தாயிரம் தான். இந்திரா வீ புதுசு மங்காமல் இருக்குது, புதுசு மங்காமல் இருக்குது. இந்திரா we thirty இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருக்கும், ஒரே ஓனர், கிலோமீட்டர் பத்தாயிரம் ஓடுது. ரேட்டு வந்து ஏழு ஐம்பது. நேரில் வந்தால் கண்டிப்பாக குறைச்சிருப்போம், வண்டி தெளிவாக இருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல் படா தோஸ்து, ஒரே ஓனர், ரெண்டு ஓனர், படா தோஸ்து ஐ த்ரீ. இந்த லைஃப் டேக்ஸி வந்துடும். சின்ன வண்டி, சின்ன டயர், பெரிய டயர் கிடையாது. ஆனால் பெரிய டயர் போட்டிருக்காங்க. டயர் காட்டும், டயர் நாலு டயர் முன்ன முறியாமல் இருக்கும், முள் முறியாமல் இருக்கும். முதல்ல டயர் காட்டும் லோடு இல்லை, ரோடு டயர் தான் மெயின். டயர் தொட்டி தொட்டி இப்போ வீடியோவில் பார்க்கணும், நல்லா இருக்க முடியும். வீடியோவிலே என்ன வண்டி எடுக்க வரணும் பார்த்துச்சு, நான் பேசவே கூடாது. இப்போ டுவெண்ட்டி ஃபோரை பார்த்தோம், வண்டி வீடியோவில் தெரியணும்.
ரேட்டு தான், ரேட்டில் தானே இருக்கு.
ரேட்டு ஏழே முக்கால் ரூபா தான். இருபது மாடல், ரெண்டு ஓனர், பட தோசு, ஃபைனான்ஸ் ஒரு ஏழு ரூபா கொடுப்பாங்க. இணைஞ்சிருக்கு. டயரை டயர் எழுநூறு பாஞ்சு டயர் போட்டிருக்கு, பெரிய டிஸ்க் போட்டிருக்கா. எடுத்து ஆயிரம் மாதிரி இப்படி ஓடலாம்ல, ஒரு செலவு கிடையாது. எல்லாரும் பார்த்தாச்சு. பிஎஸ் சிக்ஸே பிஎஸ் ஃபோராக மாற்றியாச்சு. ஆமாம், நீ வாழ ஒரு இல்லாமல் ஓடலாம், எங்கெல்லாம் போகலாம், தமிழ்நாடு இந்தியாவும் சுற்றலாம். ரெண்டாயிரத்தி இருபது மாடல் படா தோசு L I three plus I three light taxi வண்டி. ரேட் வந்து ஏழு லட்சத்தி எழுபத்தாயிரம் வரும். எஃப்சி ஒன்றாம் மாதம் இருக்குது, இன்சூரன்ஸ் பன்னெண்டாம் மாதம் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும், வந்து பாருங்கள். அபய் ஆட்டோ ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு, ஐம்பத்தஞ்சு நம்பர், இப்போ தென்காசி அட்ரஸில் இருக்குது. ரெண்டு ஓனர், எஃப்சியெல்லாம் எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். ஃப்ரண்ட் ஒரிஜினல் டயர் போட்டாச்சு. தொட்டி நல்லாயிருக்கும். இரும்பு வியாபாரம், பாத்திர வியாபாரம், மிட்டாய் வியாபாரம், அது நல்ல வண்டி. முப்பது கிலோமீட்டர் கிடைக்கும், ஒரு லிட்டருக்கு முப்பது கிலோமீட்டர் கிடைக்கும். வண்டியை பாருங்கள். அபய் ஆட்டோ எக்ஸ்ட்ரா எல்டி கிடையாது, எக்ஸ்ட்ரா கட்டை தொட்டி. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடல், ரெண்டு ஓனர், எஃப்சி ஒரு வருஷம், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம். ரேட்டு ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் வரும். நேரில் தான் கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். வண்டி தெளிவாக இல்லை, எந்த வேலையுமே இருக்காது. அப்படி எடுத்து அப்படி ஓட்டலாம், ஆயில் மூணு மாற்றி ஓட்டலாம். டாட்டா மெகா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலு, ரேட்டு வந்து ரெண்டு நாற்பது தான். ரேட் ஏன் ரேட்டு கம்மின்னா ஓனர் நாலு ஓனர். இதே வண்டி ரெண்டு ஒரே ரெண்டு ஓனர் ஒரு ஓனர்னா ரெண்டு எண்பது சொல்லுவோம். ஓனர் கம்மிங்க கூடுதல்னால தான் ரெண்டு நாற்பது சொல்லுது. வண்டி போய் டயரெல்லாம் எல்லாருக்கும் எல்லா வேலையும் பார்த்தாச்சு. உங்களுக்கு எஃப்சியெல்லாம் காட்டி கொடுக்குறோம், கரெக்டாக காட்டி கொடுப்போம்.
ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், நாலு ஓனர், டாட்டா மெகா. எஃப்சியெல்லாம் காட்டி கரண்டாக கொடுத்துருவோம். வண்டியை பாருங்க, தெளிவாக இருக்கும். எல்லா வேலையும் பார்த்தாச்சு. ஆயில் மாதம் ஓட்டணும். லோக்கல் ஓட்டம் நல்ல வண்டி, லோக்கல் ஓட்டுறதுக்கு நல்ல வண்டி, தெளிவான வண்டி. பாருங்க பாருங்க, மெகா பாருங்க, பதினாறு மாடல் பாருங்க. ரேட்டு ரெண்டு நாற்பது தான். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷத்துல கரெக்டாக காட்டி கொடுத்துருவோம். தோஸ்து ப்ளஸ் ரெண்டாயிரத்தி இருபது மாடல், ஒரே ஓனர், அஞ்சு போல்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபது ஒரே ஓனர், கிலோமீட்டர் ஒரு தொண்ணூறு தான் ஓடி இருக்கும். வண்டி தெளிவான வண்டி, நல்ல வண்டி. வண்டியை பாருங்கள். ஃப்ரண்ட் பட்டன் டயரு, பேக்கு புது டயர், டயர் காட்டும் புது டயரு, எம்ஆர்எஃப் டயர், புது டயர். இருபது மாடல், ஒரே ஓனர், தோஸ்து ப்ளஸ், அஞ்சு போல்ட் வண்டி, பவர் ஸ்டேரிங் வந்துடும். பிஎஸ் சிக்ஸ் கிடையாது, பிஎஸ் ஃபோர் வண்டி. வண்டி எல்லாமே தெளிவாக இருக்கும். இந்த எல்லா வேலையும் பார்த்தாச்சு. நேரில் வந்து பாருங்க, கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இருபது மாடல், ஒரே ஓனர், ரேட்டு வெறும் ஏழு ஐம்பது தான் சொல்லுது. மேலே வந்து குறைச்சி கொடுப்போம். ஏழு ஐம்பது தான், ஏழைகால் ரேட்டு ஏழாயிரம் ரூபா சொல்லுதோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கம்மி பண்ணி கொடுப்போம். இருபது மாடல், ஒரே ஓனர், தோஸ்து ப்ளஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இசூஸ் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர். வண்டி கார் மாதிரி ஓட்டுறதுக்கு சூப்பராக நல்ல வண்டி. தொட்டி புது தொட்டி, நாலு டயர் அரை கண்டிஷன் இருக்கும். ரேட்டு வெறும் நாலே ஏழு ரூபா தான். மேலே வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். அதில் எந்த ஒரு வேலையுமே இருக்காது. வண்டி சூப்பராக இருக்கும். வண்டி தொட்டிலாம் பாருங்க, சூப்பராக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, single owner, first owner, ஒரே ஓனர். ரேட்டு நாலு இருபத்தஞ்சி, நாலே ஏழு ரூபாய். சொல்கிறேன். இசூஸ் எப்படி வண்டி?
கார் மாதிரி தான் இருக்கு.
சேர்லாம் அப்படி தனியாக இருக்கும். சரிங்களா? சுத்தம் தனியாக சுத்தம். இந்த பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், இசூஸு. ரேட்டு நாலே ஏழு ரூபா. எஃப்சியெல்லாம் காட்டி கரெக்ட் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பாருங்க. பதினெட்டு மாருதி சூப்பர் கே டீசல் வண்டி, ஒரே ஓனர் வண்டி, தெளிவான வண்டி. வண்டியை பாரு, நல்லாயிருக்கும். சூப்பர் கேரி, ஒரே ஓனர் வண்டி, நல்ல வண்டி. இந்த வண்டி போக மாட்டேங்குது. இந்த வண்டி பேய் பிடிச்சிருக்கு. இந்த வண்டிக்கு ஏதோ மோகினி பிடிச்சிருக்கு. மோகினி அடிச்சு ரூபா பார்த்தணும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ஒரே ஓனர், மாருதி சூப்பர் டீசல் வண்டி. ஒரு லிட்டருக்கு பதினெட்டு மணி. நல்ல வண்டி. தொட்டிக்கெல்லாம் கோயில்பேட்டை தொட்டி, சூப்பராக இருக்கும் வண்டி. சீட்டுக்காரெல்லாம் பளிச்சுன்னு இருக்கு. உள்ள துண்டு காயுது. இந்த பதினெட்டு மாடல் மாருதி சூப்பர் கே டீசல் வண்டி, ஒரே ஓனர். ரேட்டு மூணு ஐம்பது சொல்கிறோம். நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி கொடுப்போம். நேரில் வந்து பாருங்கள். டாடா இந்திரா we thirty, Madurai number. இப்போ கேட்டது ரெண்டு ஓனர். ரேட்டு வந்து ஆறு லட்சத்தி எழுபத்தாயிரம் சொல்கிறோம். வண்டி சூப்பராக இருக்கும். வண்டியில் எந்த வேலையும் இருக்காது. மதுரை தொட்டி, கிலோமீட்டர் நாற்பத்தி ஏழாம் ஓடி இருக்கும். நல்ல வண்டி, மதுரை தொட்டி, சூப்பர் தொட்டி. குரங்கு பாடி மாதிரி பேர்.
குரங்குவாடி.
இவர் பின்னாடி அடிச்சு வரும் பேர் குரங்கு பாடி. உள்ளதான் காட்டும். அப்படி இருக்கே. நல்ல வண்டி, தெளிவான வண்டி.
டாடா இந்திரா we thirty டயரை போகிறோம் அப்படி முனை முறையாக ஒரு நாலு டயரும். கிலோமீட்டர் நாற்பத்தேழு ஓடி இருக்கும். டாடா இன்ட்ரா we thirty வண்டி சூப்பராக வண்டி, நல்ல வண்டி, தெளிவான வண்டி. நேரில் வந்து பாருங்க, வண்டி குறைச்சி கொடுப்போம்.
வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெல்லை கார்ஸினோட கான்டாக்ட் நம்பர், அட்ரஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் ஆட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதுலேயே முக்கியமாக மாரியண்ண நம்பரும் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கு மட்டும் கரெக்டாக அவ்வளோ பேரும் எல்லாருமே தாறுமாறாக கால் பண்ணுங்க.
ஃபோன் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, வை- திட்டுங்க, வாழ் வைங்களா.
கமெண்ட்லையா
வண்டி தெளிவாக இருக்கும், வண்டி குறை இருக்காது. எந்த நாள் கம்பெனிக்கு ஃபோன் பண்ணி கேட்கலாம் எனக்கு எப்போனாலும்.
இல்லை, வண்டியை வந்து பாருங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர் சொல்லுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட் பிரைஸ் எல்லா வண்டிக்கும் கண்டிப்பா தருவாங்க.
ரேட்டு அது கிட்ட வந்தால் கண்டிப்பாக குறைச்சி கொடுக்கணும். வண்டி வந்து ஓட்டி பாருங்க போல.
ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்பர்லாம் இருக்கு, கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
நிறையா பேர் வண்டியை பார்க்காமலே எட்டு போகிறாங்க.
அந்த அளவுக்கு இருக்கு.
அம்மா அம்மா பிறகு
நம்மகிட்ட தான் நிறைய வண்டி, இந்த நிறைய தேடுற வண்டியா சுப்ரோ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வண்டியெல்லாம் உங்கள்கிட்ட தான் இருக்கு.
எல்லா வண்டியும் நம்மகிட்ட எல்லா வண்டியுமே இருக்கு. இந்த தண்ணி வண்டி பாருங்க, டேங்கர் வண்டி மூவாயிரம் லிட்டரு பிறகு
டேங்கர் மூவாயிரம் லிட்டர் அதுவும். இது எல்லாமே காமிச்சாச்சுல, பார்த்தாச்சுல.
எல்லாம் காமிச்சாச்சு, ஃபுல்லாக காமிச்சாச்சு, டயர்லாம் காமிச்சாச்சு.
ஸோ இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. நெல்லை கார்ஸோட அடுத்த ரிவ்யூ அதே மாதிரி நீங்க இன்னும் பார்ட் ஒன் பார்க்கலாம் அப்படின்னா அங்கேயும் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன். அதுலேயும் உங்களுக்கு லோடு வண்டியும் கார் எல்லாமே அவைலபிளா இருக்கு. மீண்டும் ஒரு தரமான கார் அப்டேட் சந்திப்போம்.
ஓம்னி ரெண்டு குவாலிஸ் இருக்குது, ஓம்னி இருக்குது, வண்டி நிறையா வண்டி இருக்கு நம்மகிட்ட.
பார்ட் ஒன்ல எண்டு ஸ்கிரீன்ல வருது, எண்டு ஸ்கிரீனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஐகார்ட்ல லிங்க் இருக்கு, டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.
நன்றி, வணக்கம்.